ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய கிராமத்து ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற என்னுடைய கிராமத்து வாழ்க்கை உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான். வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. நிலா பாதி, அந்த அரை நிலா அப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எழுந்ததும் சாணி போட்டுடலாம். வெள்ளிக்கிழமை அதுமாதிரி சாணி போடணும்ல. சாணி இருந்தால் சாணி போடுவேன், அப்படி இல்லைன்னா தண்ணியை தெளித்து விட்டுருவேன். இன்றைக்கி சாணி இருந்தது அப்படின்றதுனால தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றி சாணியெல்லாம் கரைச்சி தெளித்து விட்டுட்டேன். சாணி தெளித்து விட்டதுக்கப்புறமா மேலே போய் பார்த்துருந்தேன். மெத்த மேலே சூரியன் அவ்வளோ அழகாக மஞ்சள் ஆரஞ்சு கலந்த மாதிரி ஒரு மாதிரி சூப்பராக இருந்தார். அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். வெள்ளிக்கிழமை அதுவுமா பரபரப்பாக ஆரம்பிச்சோன்னா அந்த நாள் எனக்கு நல்லாவே போகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அப்படின்றதுனால பார்த்து பொறுமையாக தான் இந்த நாள் ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்றதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்டு இருந்தேன். பொறுமையாக செஞ்சாலும் மனசுக்கு நிறைவாகவும் க்ளீனாகவும் அந்த வேலை செஞ்சோம்னா அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு மன கஷ்டம் வராது அப்படின்றதுனால பார்த்து பொறுமையாக செஞ்சிட்ருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு இதை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிலா பாருங்கள், 6 மணிக்கு தான் இந்த மாதிரி தான் இருந்தது எங்களுடைய கிராமம். பக்கத்தில் மலைலாம் இருக்கிறதுனால பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் ஈவினிங் இந்த பொழுது அந்தி சாயிற நேரம், பொழுது விடிகிற அதிகாலை நேரம், இந்த ரெண்டு நேரத்துலையுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றி பார்க்குறப்போ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாசலெல்லாம் கூட்டி விடலாம்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுட்டு இன்றைக்கி சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு அதுக்கு செம்மண்ணெல்லாம் வச்சு விட்டுட்டேன். நம்ம என்ன தான் நான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் இஸ்து போட்டு செஞ்சாலும் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே இந்த வார்த்தை தினமும் கேட்டுட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படி உக்காரலான்னா வீட்டில் தானே இருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இவ்வளோ வேலை செய்கிறோம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. கொஞ்ச நேரம் உக்காந்தா வீட்டில் சும்மா தானே உக்காந்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வீட்டில் இருந்து அந்த வேலையை செஞ்சால் தான் தெரியும் வீட்டில் தனிமையாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. அவங்களுக்கு உலகமே இந்த ஃபோனு, இந்த சின்ன சின்ன வீட்டு வேலைங்க, வீட்டை அழகுபடுத்துறது, இந்த மாதிரி வேலைங்க தான் அவங்களுக்கு பொழுதுபோக்கே.
ஒரு சிலர் வேலைக்கு போகிற வாய்ப்பு இருந்தும் போகாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்புறம் அப்படியே தண்ணியெல்லாம் வந்தது, தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். முதல்ல வந்து குடிக்கிறதுக்கு பிடிச்சி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் மற்ற இருக்கிற எல்லா யூசேஜுக்கும் எல்லாம் எடுத்து ஊற்றிடுவேன். ஆடு குட்டிங்க இருந்ததில்ல, அதுங்களை கூட்டின்னு போய் வெளியே வச்சுட்டு அவங்க படுத்திருந்த இடத்தமெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, இன்றைக்கி வந்து நேற்று வந்து சாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு இருந்தேன். அது நைட்டு மீதமாயிடுச்சு அப்படின்னால நிறைய கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு எல்லாம் நல்லா தட்டி போட்டு ரொம்ப சூப்பராக புளி சாதம், புளியை நைட்டே கலாரி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்றதுனால அதை தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் துணி துவைக்கலான்னு வந்திருந்தேன். வெள்ளிக்கிழமைன்றதுனால குளித்ததுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே போவோம் அப்படின்னால குளிச்சுட்டு தலையெல்லாம் வாரிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் துணி துவைக்க வந்திருந்தேன். துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு குட்டி பொண்ணை பால்வாடிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு மதியம் சாப்பாடு வந்து அந்த புளி சாதமே இருந்தேன், அதையே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு 4 o'clock அப்போது இந்த வீடியோ எடுத்தது. வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, கிராமத்தில் எப்போவுமே காலை மாலை ரெண்டு வேளையுமே தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலமாச்சு போடுவாங்க ஈவினிங்கில். அந்த மாதிரி தான் நானும் செஞ்சிட்ருந்தேன். வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு சின்னதாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடுறதுக்கு மட்டும் கோலத்தை போட்டு விட்டுட்டேன். எனக்கு காலையில் கோலம் போடுறத விட ஈவினிங்கில் கோலம் போடுறது தான் ரொம்பவுமே பிடிக்கும். சின்னதாக போட்டாலும் அழகாக போட்டுட்ருப்பேன். நிறைய வண்டிங்கெல்லாம் போயிட்டு இருந்தது. ஆடுங்க நிறைய மந்தை மந்தையாக போவாங்க. கிராமன்றதால நிறைய ஆடு மாடு கோழி இதெல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உக்காஞ்சி கோலம் போட்டுட்டு இருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால செம்மண்ணெல்லாம் இசுத்து விட்டுருந்தேன். செம்மண்ணெல்லாம் இசுத்துட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ கொஞ்சம் இருந்தது, அதை கட்டலான்னு பார்த்தா நிறைய பூ காம்பே இல்லாமல் இருக்குது அப்படின்றதுனால அப்படியே எடுத்து பூஜை ஃபோட்டோக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதெல்லாமே விளக்கி வச்சுட்டேன். விளக்கி வச்சுட்டு ஈவினிங் போல் ஒரு 5:30லேருந்து 6:30க்குள்ளே வழுக்க, 6 o'clockக்குள்ளே வழுக்கு ஏற்றிடணும். நான் கொஞ்சம் வேலை இருந்தால் 6:15 அந்த மாதிரி ஆகிடும். ஆனால் வெள்ளிக்கிழமை டைமில் மட்டும் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே வழுக்கு ஏற்றிடுவேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பூவெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து அலரி பூ. கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் அலரி பூன்றது எனக்கு தெரியும். இப்போ தான் நிறைய பூக்கள் நான் பார்க்குறேன், தெரிஞ்சிக்கிறேன். அத்தை கோவிலில் வேலை செய்கிறதுனால அங்கே இருக்கிற பூவெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இது நம்ம செடி கனகாம்பரம், இதை அறுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு இதையும் அறுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மித மேலே போயிட்டு இந்த ஆடு வந்து இவங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து போட்டு, அதாவது தழையை அறுத்துன்னு வந்து போட்ட பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னால முள்ளெல்லாம் போய் நோஞ்சி பசியில் கத்துறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பசி எடுத்தாலே கத்திகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தழையெல்லாம் அறுத்துன்னு வந்து போட்டு காலையில் விட ஈவினிங்கில் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. அந்த சூரிய வெளிச்சம் அதுவும் ஈவினிங் டைமில் விட்டமின் டி சத்து கிடைக்கும் அப்படின்றதுனால பொழுது சாயிற நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் காலையில் காமிச்சதுக்கு இப்போ காமிச்சதுக்கும் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே உக்காஞ்சி கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு உக்காஞ்சி பார்த்தாலே தெரியும். மித்து மேலே போய் உக்காஞ்சி பார்த்துட்ருப்பேன். அவரை செடி வந்து ஃபஸ்ட்டில் பூவே பூக்காமல் காய் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நிறைய பூ இருக்குது. பூ நிறைய கொட்டியும் கீழே கொட்டி போயிருக்கு. சுற்றி பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில காயும் வந்திருக்கு, ஒரு சில இது பூ நிறைய வந்திருக்கு. ஆனால் நிறைய கீழே கொட்டிகிட்ருக்கு. பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்குமே. ஈவினிங் போல் சிம்பிளாக தோசையும் வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்குள்ளே அதுக்கப்புறமா பூஜை பண்ணி முடித்தாச்சு. இந்த ஓம் முருகா நம்மளுக்கு புதுசாக வந்து தைப்பூசம்னு வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறமா உடம்பு சரியில்லாமல் போய் டே டைமெல்லாம் வந்து இப்போ தான் பூஜைக்கு ஃபஸ்ட் டைம் பூஜை பண்ண ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாகவும் மங்களகரமாகவும் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.